ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் ரொட்டீன் விளாக் பார்க்கலாமா? இப்போ வந்து பால் வாங்கிட்டு வந்தாச்சு. தர்ணீஸும் தியாவும் ஸ்கூல் விட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டு இப்போ போய் நம்ம வந்து காஃபி வச்சு குடிக்கணும். காஃபி வச்சு குடிக்கிறதுக்கு முன்னாடி திருச்சம்பளம் போனோம். போயிட்டு தர்ணீஸுக்கும் தியாவுக்கும் திங்கிற ஜாமான் வாங்கிட்டு வராங்க. அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்கன்னு பார்ப்போம். ட்ரெஸ்ஸு மாற்றுறத பார்ப்போம். அவங்க ட்ரெஸ்ஸு மாற்றினதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணுறாங்க, நான் சாயந்தரம் வரைக்கும் உங்களை பார்த்துக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறேன்றதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பால் வாங்கிட்டு வந்தாச்சா. இது கால் லிட்ரு பால், பசும்பால். இதை காய்ச்ச போகிறோம். வாங்க போய் காய்ச்சுவோம். இவங்க இப்போ ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்களா, பேக் அப்படி மூட்டையை தூக்கி போடணும். மேலே மாட்டுறா தர்ணீஸ், ஓங்கி அரைஞ்ச முடிய மாட்டு. இப்படி வந்தோடனே ஸ்கூல் விட்டு வந்தோடனே பேகை ஒவ்வொரு சமயம் தூக்கி போட்டுருவாங்க, ஒவ்வொரு சமயம் இப்படி வந்து எடுத்து வச்சுருவாங்க. இப்போ சட்டையை கழட்டி ட்ரெஸ் எல்லாம் மாற்றட்டும். இப்போ தியா உள்ளே வருவாங்க. வாங்க தியா, சரி வந்து ட்ரெஸ்ஸை கல இது பேகை பேகை மாட்டுங்க, அண்ணன்ட்ட கொடுத்து மாட்டுங்க மேலே. பாருங்க, வந்தோடனே பொம்மையெல்லாம் எடுத்துக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டா. இப்போ நம்ம வந்து பால் காய்ச்ச போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் திருச்சம்பளம் போயிட்டு இன்றைக்கி நம்ம வந்து சாயந்தரம் கோயிலுக்கு போகணும் இல்லையா. தர்ணிஸுக்கு ரொம்ப பிடிக்கும், பலாச்சோளை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து உனக்கும் தான், கோவிலுக்கு வந்து பாலை மீச்சிடாத, கோவிலில் வந்து கோவிலுக்கு வந்து பூ வாங்கிட்டு வந்திருக்கோம்.
எனக்கு வாங்கலாம். கொண்டுட்டு வா.
இந்த பூ வந்து வீட்டுக்கு, இதை வந்து மேலே இருக்க தலைக்கு. அப்புறம் வீட்டில் ஜீனி கொஞ்சம் க கம்மியாக இருந்துச்சு, அதனால் வீட்டில் ஜீனி. அப்புறம் இந்த தேங்காய் பால் முறுக்கு தான் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதுவும் வாங்கிட்டு பாருங்க ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம். இதே நம்ம பட்டுக்கோட்டையில் வாங்கினோம்னா இந்த இதே பாக்கெட்டு தான், இதே இது தான் தேங்காய் பால் முறுக்கு தான். இங்கே பாருங்க, தேங்காய் பால் முறுக்கு இதே தான். இது வந்து பட்டுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா விற்பாங்க, முப்பது ரூபா. இங்கே எம்ஆர்பி ஆர்ஆர்பி ரேட்டு வந்து ஆர்எஸ் ரேட்டு வந்து இருபத்தாறு ரூபா தான். ஒரு நாலு ரூபா நாலு ரூபா எட்டு ரூபா நம்மளுக்கு வந்து ஃப்ரீ. ஃப்ரீ இல்லை, மிச்சம். சரி ஓகே, நான் வந்து காஃபி வச்சுட்டு காப்போம் பார்ப்போம். வீட்டில் வந்து எதனால் நம்ம குக்கிங் வீடியோ போடல அப்படின்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு வச்சுருக்கோம். புளிக்குழம்பு, இது வந்து நேற்று வச்ச சாம்பார். அதனால் ரெண்டு குழம்பு இருக்கனால குக்கிங் விலாக் வரல. குக்கிங் விலாக் பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி விலாக் போடுறது பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதே மாதிரியே ட்ரை பண்ணலாம்.
காப்பி குடிக்கவா?
இங்கே பாருங்க, தியா வந்து அன்னிஸ் காஃபி குடிக்க போகிறாங்க. ஸோ நீங்களாம் சாயந்தர நேரத்தில் காஃபி குடிப்பீங்களா, இல்லை இல்லை டீ குடிப்பீங்களா, என்னென்னு என்ன குடிப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காப்பி குடிங்களா இல்ல பால் குடிப்பீங்களா?
ஆ செஸ் ஆ குடிங்க குடி. ம் தியா தியா வந்து காப்பி குடித்ததுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட இருக்காமா அப்படின்ட்டு செவ்வாழை எடுத்து சாப்பிட போகிறாங்க. சாப்பிடுங்க. அப்படி வீசக்கூடாது, ஒரே இடமா அந்த முரட்டில் போட்டு வைங்க. இப்போ நம்ம வந்து வீடெல்லாம் கூட்டிட்டோம். இப்போ வீடை வந்து துடைக்க போகிறோம், வாசலும் கூட்ட போகிறோம். இங்கே பாருங்க, வாசலில் இலையா இருக்கா, அதனால் விளக்குமாறு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கூட்டுவோம். ம் அப்படி போடு. வந்து வீடு நான் கூட்டிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் வெளியே வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள்.
அங்கே ஒருத்தர் விளையாண்டுட்டு இருக்கான், இங்கிட்டு ஒருத்தர் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஐயாவோட பாத்திரம்லாம் இதெல்லாம் கழுவுறக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டை கூட்டிகிட்டு வீட்டை கூட்டிகிட்டு அப்புறமேட்டு பாத்திரம் கழுவலாம். தரணீஷ் வந்தான், கொஞ்ச நேரம் காப்பி குடித்தான், தீனி எடுத்து சாப்பிட்டான், அப்புறம் விளையாண்டான். இப்போ வந்து ஓமைக்கு ஏன்னா நம்ம கோயிலுக்கு ஆறு மணிக்கு போயிட்டு ஏழு எட்டு மணி ஆயிரும். அதனால் தரணீஷ் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கா. எங்கள் கோயிலுக்கு வந்து பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து வெளியே வாசல் கூட்டிகிட்டு இருக்கேன். சரி ஓகே, தரணீஷ் வந்து ஹோமைக்கு அது நம்மளும் வேலையை முடிச்சிருவோம். அதுக்குள்ளேயும் இப்போ வந்து நான் வந்து வீடு தொடச்சிட்டு இருக்கேன். மாப் போட்டு வீடு தொடச்சிட்டு இருக்கேன். வீடு தொடச்சிட்டு நம்ம வந்து பாத்திரம் கழுவ போகிறோம். பாத்திரம் கழுவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடு படியெல்லாம் தொடச்சி விட்டாச்சு. தொடச்சி கழுவி இங்கே பாருங்கள், கழுவி விட்டு பாத்திரம்லாம் கழுவியாச்சு. இப்போ வந்து அத்தை வந்து திருச்சம்பளம் வந்திருக்கேன்னு இருக்காங்க. அதனால் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, வாங்க போகலாம். நாலு மணிலேருந்து இப்போ மணி வந்து அஞ்சே முக்கால் ஆகுது. ஒன்றரை மணி நேரம் தான். ஒன்றரை மணி நேரமாக ரெண்டரை மணி நேரத்தில் இவ்வளோ வேலை. நாலு மணிக்கா நாலு அஞ்சு அஞ்சோட ஒரு மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகுது. இவங்களை கூட்டிகிட்டு வந்து அதுக்குள்ளே இவங்க இவங்களையும் பார்த்துக்கிட்டு இவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் அத்தை வந்து திருச்சம்பளம் வந்திருக்காங்க. சில ஜாமான்லாம் வாங்க போகிறோம், போய் வாங்கிட்டு வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ திருச்சம்பளம் வந்தாச்சு. எதுக்கு வாங்கணும் அப்படின்னா இப்போ போய் கப்பு வாங்க போகிறோம், ஜூஸ் கப்பு போட ஜாமான் வாங்க போகிறோம். அதான் வந்து கடைக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து ஐஸ்கிரீம் கடைக்கு வந்திருக்கோம். ஐஸ்கிரீம் கடைக்கு எதுக்குன்னா தயிர் வாங்க போகிறோம். வாங்க போய் தயிர் வாங்கலாம். தயிர் ஒரு லிட்டரு கொடுங்க. எவ்வளோ? ஐஸ்கிரீம் வேண்டாம், மூக்கில் ஒழுவுது, ஜுரம் வந்துடும். இந்த இது வேணால் ஆளுக்கு பத்து பத்து ரூபாய்க்கு சாக்லேட் வேணாம்.
ஐயா, எனக்கு இது
எது இருபத்தஞ்சு? இங்கிட்டு பதினஞ்சு வேண்டாம், இதுலேயே வாங்கிக்கோமா. இந்த எடுத்து அங்கே கூட அந்த அண்ணா கிட்ட. இப்போ நம்ம வந்து தயிர் வாங்கியாச்சு. எங்கள் ஊரில் வாங்கினோம் அப்படின்னாமனா கிராமத்துக்குள்ளே வாங்கினா நாற்பத்தி அஞ்சு ரூபா. இங்கே கொஞ்சம் அவுட்டரில் வாங்குறனால இப்போ வந்து நம்ம மாவு வாங்க போகிறோம். மாவு வாங்கியாச்சு. மாவு வாங்கின இடத்துலையே பார்த்தீங்கன்னா சாம்பார் பாக்கெட்டு, அப்புறமேட்டு கார சட்னிலாம் தராங்க. அதெல்லாம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா. உங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி தோசை மாவு விற்கிற கடையிலேயே வந்து சாம்பார் சட்னி வந்து ரெடிமேடாக விற்பாங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே டெய்லி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு போல் வந்தோம்னா என்னென்ன கீரை வேணுமோ எல்லாமே வந்து இருபது ரூபா, பத்து ரூபா, முப்பது ரூபா அதுக்குள்ளே தான், ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே தான் இருக்கும். வந்தோம்னா எல்லா ஜாமானுமே இந்த தட்டெல்லாம் பத்து ரூபா, இருபது ரூபா, லெமன்லாம் இருபது இருபது ரூபா, அந்த கூரெல்லாம் பத்து பத்து ரூபா விற்பாங்க. சரி வாங்க. வந்து எண்ணெய் மில்லும் ரைஸ் மில்லும் இங்கே வந்து உடனே ஆட்டி விற்கிற எண்ணெய் வந்து வாங்கிக்கலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். இப்போ தேங்காய் எண்ணெய் தான் எங்கள் அத்தை வந்து வாங்க போயிருக்காங்க. ரேட்டு கேட்டுட்டு வர போயிருக்காங்க. ரேட்டு கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. வாங்க நம்மளும் போவோம். எவ்வளோ அத்தை? கால் லிட்ரு தேங்காய் எண்ணெய் எவ்வளோ?
நூற்றி முப்பத்தஞ்சா? ஓகே, எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் அத்தை வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் வந்து பைக்கில் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம போய் தலையெல்லாம் சீவிட்டு, ஏன்னா இங்கே பாருங்கள் அப்படியே பைக் ஓட்டிட்டு வரே காற்றுல பறந்து அப்படியே இதாகுது. இப்போ போயிட்டு தலையெல்லாம் சீவிட்டு நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போகலாம். கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வரலாம். தயிரை பற்றி சொன்னேன்ல, அங்கே வாங்கினா இங்கே வாங்கினா இங்கே ஊருக்குள்ளே வாங்கினா நாற்பத்தி அஞ்சு ரூபா, அங்கே வாங்கினா நாற்பது ரூபா. அதனால் அங்கே விலை கம்மியாக இருக்குன்றக்காக அங்கே போயிட்டு வாங்கியாச்சு. இங்கே மாவெல்லாம் வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா, அங்கே வெளியில் வாங்கினா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தான். உங்கள் ஊர்லலாம் மாவு பாக்கெட்டு எவ்வளோன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வந்து விலாகை முடிச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நான் இருட்டாயிரும், நான் கோயிலுக்கு போக முடியும், அப்புறம் இருட்டில் ஒன்றுமே தெரியாது. ஓகே, இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.